இன்று திருமண நாள் காணும் சோமாஸ்பாடியில் பேக்கரி வைத்திருக்கும் ஐயா நமசிவா அவர்களும் அவர்களது துணைவியார் கலைசெல்வி அவர்களும் இருவரும் திருமண நாளதும் வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் நிறைவாக வாழ்க வளமுடன். மனதார வாழ்த்துகிறோம். நன்றி. இவர்கள் இருவரையும் அருமையாக, நலமாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக வாழ இவர்கள் இருவரையும் அக்னி பகவானுக்கு நன்றி செலுத்துமாறு வேண்டுகிறோம். இருவருக்கும் திருமண நாள் இன்று. இன்று திருமண நாள் காணும் இவர்களுக்கு அனைத்து வளங்களும் தந்து இவர்கள் திருமணம் வெற்றியடைந்து நலமோடும் வளமோடும் அந்த அம்மா சுமங்கலியாக, தீர்க்க சுமங்கலியாக பல ஆண்டுகள் வாழ மனதார வாழ்த்துகிறோம். சோமாஸ்பாடியில் பேக்கரி வைத்திருக்கும் நமச்சிவா அவர்களும் கலைச்செல்வி அவர்களும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எந்த குறையும் இல்லாமல் நலமாக வளமாக அவர்கள் வாழ, அவர்கள் தொழில் சீரும் சிறப்புமாக நடக்க, எல்லாம் வல்ல அண்ணாமலையாரின் அருள் கிடைக்க, அக்னி பகவானின் அருள் கிடைக்க வேண்டும் என்று அக்னி பகவானை வணங்கி யாகம் செய்கிறோம். அவர்கள் சிறப்பாக வாழ அவர்களை வாழ்த்தி வணங்குகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அக்னி பகவானை வணங்குகிறோம். வாழ்க வளமுடன். கலைச்செல்வி சோமாஸ்பாடியில் பேக்கரி வச்சிருக்கும் நமச்சிவா அவர்களும் வளமோடும் நலமோடும் வாழ மனதார பிரார்த்தனை செய்து அக்னி பகவானுக்கு நன்றி சொல்கிறோம். அக்னி பகவானே வாழ்க வளமுடன்.